முதல்ல இந்த ஆள் அடிப்படையில் ஒரு மோசடி பயல், இன்னொன்று அரசியல் கட்சிகள் நலனை, அதாவது பிஜேபி நலனை பாதிக்கும் அப்படின்றத அவர் கடிதத்தோட சாரம். இப்போ இதில் குடியரசுத் தலைவர் நேரடியாக தலையிட்டு நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு கடிதம். இதே மோசடி இல்லையா? வெளியில என்ன செய்தி நீ உருவாக்குற? சுப்ரீம் கோர்ட் வக்கீல் சங்கம் இதை கேட்குது அப்படின்னா எல்லாரும் கொஞ்சம் பார்ப்பாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் கேட்டால் ஒருவேளை உண்மையா இருக்குமோ, சரியா இருக்குமோ, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை தப்பா கொடுத்துருச்சோ, இப்போ குடியரசுத் தலைவர் செய்யறது சரிதானோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழும்பும். மொத்தத்தில் வந்து பிஜேபிக்கு இந்த தேர்தலில் கழுத்தை நெருக்கிற ஒரு விஷயமா வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் பிரச்சனைன்றது வந்து தேர்தல் பத்திர பிரச்சனை என்பது மாறி இருக்கிறது. எந்தெந்த கார்பரேட் எது கொடுத்தான் அதை கொடுத்து இப்போ அதானி கொடுக்குறான், கொடுத்துட்டு உன்கிட்ட என்ன சலுகை வாங்கினான்? நீரவ் மோடி பணம் கொடுக்குறான், கொடுத்துட்டு என்ன சலுகை வாங்கினான்? மல்லையா பணம் கொடுக்குறான், கொடுத்துட்டு என்ன சலுகை வாங்கினான்? இப்போ இந்த விஷயம் பூரா வந்து வரும். ஏற்கனவே மும்பையில் கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தான். அதே போல் நீங்கள் எத்தனை பேர் இடி ரைடு நடத்துனீங்க, அதுக்கு பிறகு எவ்வளோ பேர் பணம் கொடுத்தாங்க, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அந்த பணத்தை வச்சு கர்நாடகாவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்களா, கோவாவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்களா, மகாராஷ்டிராவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்களா, தீவிரவாதத்துக்கு பயன்படுத்துனீங்களா, உங்கள் கேடர்ஸுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு மற்றவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்குறதுக்கு பயன்படுத்துனீங்களா, என்னென்ன பண்ணீங்க? ரிஷி சுனக்கு அங்கே வந்து பிரதமராக கொண்டு வர்றதுக்கு இங்கிலாந்துக்கு அந்த பணம் போச்சா? இது நாளைக்கு வந்து இது ஒரு டிபேட் ஆகி ஏதாவது ஒரு சிக்கல் பண்ணுறது, எலெக்ஷன் கமிஷன் இதை வெளிவிடாமல் தடுக்கிறது அப்படின்றதுக்கான சித்து வேலையை வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் செய்து அப்படி நீ பண்ணால் மக்கள் வந்து களத்தில் இறங்குவாங்க. அது எச்சரிக்கையாக வந்து நாங்கள் சொல்கிறோம். ஏண்டா தீர்ப்பு 5 நீதிபதிகள் வந்து 2019லேருந்து இந்த கேஸ் இருக்குது. இவ்வளோ நாள் அந்த விசாரணை நடந்துச்சு. தீர்ப்பு வந்து 5 நீதிபதிகள் உட்காந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சு கொடுத்துருக்காங்க. நீ சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் கிழிச்சிக்கிட்டா இருந்தாங்க, போய் பேச வேண்டியதானே? முக்கியமாக இப்போ குறுக்குச்சால் ஓட்டுற மாதிரி சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனோட பிரசிடெண்ட் அவர் வந்து ஆதிஸ் அகர்வாலான்றவர் வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நானே எதிர்பார்த்த நேற்று அதிரடி தீர்ப்புல உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவுப்படி இன்னைக்கு SBI வந்து ஒட்டுமொத்தமா தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை தேர்தல் போட்டு தான் நினைக்கிறேன். பல்வேறு அனுமான தகவல் வருகிறது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ நடந்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து பலருக்கு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை வந்து தள்ளி போடுறதுக்கு, முதல்ல விசாரணையை தள்ளி போடுறதுக்கு பிஜேபி தீவிரமாக முயற்சி பண்ணாங்க. 2019 24 வரை தள்ளி போட்டாங்க. இப்போ தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்பை அமல்படுத்த விடாமல் என்ன செய்யறது அப்படின்றதுக்கு 26 நாள் வரை ஒன்றுமே செய்யாமல் SBI வச்சு ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. அந்த பெட்டிஷனும் தள்ளுபடியாகி இன்னைக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்து வந்து போச்சுது. இப்போ வேறு வழி என்ன இல்லாமல் இன்னைக்கு வந்து வேறு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் முழுமையான தகவல் வந்திருக்குதா, அந்த தகவல் தேர்தல் கமிஷன் முறையாக வெளியிடுமா இப்படின்ற கேள்வியெல்லாம் இது வந்து இருக்குது. இருந்தாலும் இதுக்குள்ள முக்கியமாக இப்போ குறுக்குச்சால் ஓட்டுற மாதிரி சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனோட பிரசிடெண்ட் அவர் வந்து ஆதிஸ் அகர்வாலான்றவர் வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கார். குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாருன்னா, உச்சநீதிமன்றம் இதுபோல தீர்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடாது. பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றினா அந்த சட்டத்தை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கணுமே தவிர இப்படி கொடுக்குறதுன்றது சரி கிடையாது. இது வந்து பாராளுமன்றம், மக்கள், கார்பரேட்டு எல்லாம் சேர்ந்து வந்து அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து எடுத்த ஒரு நடவடிக்கை இது. இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் இப்படி கொடுத்துருக்கிறதுன்றது வந்து சரி கிடையாது. அதனால் இந்த தீர்ப்பை வந்து உடனே நிறுத்தி வைக்கணும். குடியரசுத் தலைவர் தலையிட்டு தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஆர்டிகல் 143 வந்து ரெஃபரன்ஸ் வந்து கேட்கணும். இந்த தீர்ப்பு தொடர்பாக எனக்கு வந்து விளக்கம் சந்தேகம் வேணும் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் கேட்கணும். குடியரசுத் தலைவர் தான அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இப்போ ஆப்ரேட் ஆகக்கூடாது. குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்டு இந்த என்டையர் வழக்கையும் மறுபடியும் ரீஹியர் பண்ணணும். ஒட்டுமொத்த வழக்கையும் மறுபடியும் விசாரிக்கணும். விசாரித்து முடிவு வந்த பிறகுதான் வந்து இதில் பண்ணணுமே ஒழிய மற்றபடி இந்த தீர்ப்பை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு சொல்கிற அவர் காரணம் என்ன சொல்கிறாருன்னா,
அப்படி சட்டத்தில் இடம் இருக்கான்னா
சார் நான் சொல்கிறேன், அதுக்கு அவர் சொல்கிற காரணம், அவர் கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அந்த கடிதத்தில் கார்பரேட்டுகள் வந்து ஒரு நம்பிக்கையில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ கார்பரேட்டுக்கு இந்த டெமோக்ரஸியில் வந்து இடம் இருக்குது. வெளிநாட்டு கார்பரேட்லாம் இனி எப்படி வந்து பணம் கொடுப்பாங்க? இப்போ பணம் கொடுத்து இதில் வந்து 16,000க்கு மேலே வந்து தேர்தல் பத்திரங்கள் வந்திருக்குது, பலாயிரம் கோடி வந்து போயிருக்குது. இதெல்லாம் இப்படி வெளியிட சொல்லி இப்படி சொன்னால் நாளைக்கு வந்து எப்படி நம்பி வந்து கொடுப்பாங்க? அப்போ இது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரெண்டு விஷயம்.
ஓகே
ஒன்று, கார்பரேட்டுகளின் நலனை இது வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, அரசியல் கட்சிகள் நலனை, அதாவது பிஜேபி நலனை பாதிக்கும் அப்படின்றத அவர் கடிதத்தோட சாரம்.
இப்போ இதில் குடியரசுத் தலைவர் நேரடியாக தலையிட்டு நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு கடிதம். இப்போ வந்து அப்படி அவங்க ரெஃபரன்ஸ் கேட்டு அப்படி செஞ்சாங்க அப்படின்னா மிக மிக நீதித்துறையின் சுதந்திரத்தில் நேரடியாக தலையிட்டு நீதித்துறையை காலி பண்ணதான் அது வந்து மாறும். அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து ஒரு டிபேட்டை வந்து இவர் வந்து உருவாக்கியிருக்காரு. முதல்ல இந்த ஆள் அடிப்படையில் ஒரு மோசடி பேர்வழி,
அப்படிங்களா? தனிப்பட்ட முறை இல்லையா?
தனிப்பட்ட முறையில் இல்லை, இந்த கடிதத்தில்.
ஓ,
அதாவது Supreme Court bar association president குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதி நிறுத்தி வைக்க சொல்கிறார் அப்படின்றதான் இன்னைக்கு செய்தி.
ஆமா
அப்போ இவர் என்ன செஞ்சிருக்கணும்? சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் சங்கத்தை கூட்டி பொதுக்குழுவை கூட்டி அதில் கருத்து கேட்டு கடிதம் எழுதணும். இதான் முறை.
ஆமா.
அப்படி இல்லை, Supreme Court bar association letter கட்டலனாலும் எழுதணும், அது கூட செய்யல. அவர் ஃப்ராடா ஆல் இண்டியா பார் அசோசியேஷன் அப்படின்னு ஒரு பேரில் வந்து எழுதியிருக்கு. ஆல் இண்டியா பார் அசோசியேஷன் அப்படி ஒரு அமைப்பு இருக்குதா? எங்கே செயல்படுது? யார் அதுக்கு நிர்வாகிகள்? இதுவரை வழக்கறிஞர்கள் எங்கள் யாரும் அப்படி கேள்விப்பட்டதே கிடையாது. ஆல் இண்டியா பார் அசோசியேஷன் ஒரு அமைப்பு இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியல. அப்போ சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் சங்க தலைவர் எதுக்கு வேற சங்க பேரெல்லாம் நீ அனுப்புற? இதே மோசடி இல்லையா? வெளியில என்ன செய்தி நீ உருவாக்குற?
ஓகே. இல்ல.
சுப்ரீம் கோர்ட் வக்கீல் சங்கம் இதை கேட்குது அப்படின்னா எல்லாரும் கொஞ்சம் பார்ப்பாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் கேட்டால் ஒருவேளை உண்மையா இருக்குமோ, சரியா இருக்குமோ, உச்சநீதிமன்றம் தீர்ப்பை தப்பாக கொடுத்துருச்சோ, இப்போ குடியரசுத் தலைவர் செய்யறது சரிதானோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழும்பும். இப்போ Supreme Court bar association president கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வந்து ஆல் இண்டியா பார் அசோசியேஷன் ஒரு லெட்டர் பேடில் வந்து இந்த ஆள் வந்து அனுப்பி இல்லாத ஒரு சங்கத்தின் பேரில் அனுப்புறதுன்றது வந்து பச்சை அயோக்கியத்தனமானது, உரிய நடவடிக்கைக்குரியது. அவர் எந்த வழக்கறிஞர் இதை பார் கவுன்சிலில் பதிவு பண்ணியிருக்காரோ அந்த பார் கவுன்சில் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர் நீக்கணும். அதே போல் சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனும் இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து சங்கத்தின் பெயரை மிஸ்யூஸ் பண்ணதுக்காக இவர் மேலே நடவடிக்கை எடுத்து சங்கத்திலேருந்தே அவர் நீக்கணும். இப்படி செஞ்சால் தான் கார்பரேட்டின் கைக்கூலியாக, பிஜேபியின் கைக்கூலியாக, ஆளுங்கட்சியின் கைக்கூலியாக செயல்படும் நபர்களுக்கு ஒரு புத்தி வரும். வேற ஆள் இந்த குறுக்கு வழியை பண்ண மாட்டாங்க. ஏண்டா தீர்ப்பு 5 நீதிபதிகள் வந்து 2019லேருந்து இந்த கேஸ் இருக்குது, இவ்வளோ நாள் அந்த விசாரணை நடந்துச்சு, தீர்ப்பு வந்து 5 நீதிபதிகள் உட்காந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சு கொடுத்துருக்காங்க. நீ சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் கிழிச்சிக்கிட்டா இருந்தாங்க, போய் பேச வேண்டியதானே? கோர்ட்டில் போய் பேசியிருக்க வேண்டியதானே? கோர்ட்டில் போய் கேஸே நடத்தாமல் பேசாமல் தீர்ப்பு வந்த பிறகு தீர்ப்பு வந்து அவன் தீர்ப்பை அமல்படுத்தாமல் கண்டெம்ப்ட் போட்டு கண்டெம்ப்டில் ஒரு ஆர்டர் போட்ட பிறகு இவர் போய் லெட்டர் எழுதுறாராம். ஏன் கோர்ட்டு போய் சொல்ல வேண்டியதானே?
ம் ம்
அப்போ பொதுமக்கள் மத்தியில் இவன் எப்படி ஒரு கருத்தை வந்து பிஜேபியும் கார்பரேட் சேர்ந்து உருவாக்குறாங்க. இப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னா, இது வெளியே வந்தால் பெரிய பூகம்பம் படிக்கும் அப்படின்றது இப்போ தெரிஞ்சு போச்சு. அந்த விஷயத்தை தான் இப்போ வந்து இவன் சொல்லியிருக்கான். கார்பரேட்டுகளுக்கு இதில் மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது. ஏன்னா அவன் ஃப்ராடான 1000 வேலை பார்த்துருக்கான். இப்போ அதுக்கு பூரா பல வழக்குகள் இதுக்கு முன்னாடி வந்து ஒன்றுமே பண்ணாமல் 2G பிரச்சனையை எடுத்து திமுகவை அவ்வளோ நெருக்கடி பண்ண இப்போ அத்தனை பேர் மாட்டியிருக்கான். இது 10 2G போல பல பிரச்சனைகள் வந்து மக்கள் மத்தியில் வரும். எல்லாத்துக்கும் விசாரணை அப்படின்னு வந்தால் அத்தனை கார்ப்பரேட் நிறுவனத்தின் சிஇஓக்களும் பிஜேபி காரனும் ரெண்டு எல்லாரும் ஜெயிலுக்கு போகணும். அப்படி நிலைமை தான் அங்கே வந்து வரப்போகுது, சரிங்களா? அதனால் இப்போ பயந்துக்கிட்டு கார்ப்பரேட் சைட்லேருந்து ஒரு நெருக்கடி பண்ணுறாங்க, பிஜேபி தரப்புலேருந்து ஒரு நெருக்கடி பண்ணுறான். மொத்தத்தில் வந்து மக்களுக்கு உண்மை தெரியக்கூடாது அப்படின்றதுல எல்லாரும் கவனமாக இருக்காங்க. தீர்ப்போட சாரமே இது தேர்தல் ஜனநாயகம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அரசியல் கட்சிகளுக்கிடையே சமமான போட்டி நடப்பதற்கான தளத்தை உத்தரவாதப்படுத்தணும். ரெண்டாவது, வாக்காளனுக்கு அவன் ஓட்டு போடுற கட்சி தேர்ந்தெடுக்கிற வேட்பாளர் நேர்மையாக இருக்காரா, கார்பரேட்டு பணம் வாங்கியிருக்காரா, மக்களுக்கு நன்மை செஞ்சுருக்காரா, ஊழல் பெருச்சாலியா, இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சால் தான், முழு தகவலும் வந்தால் தான் அவன் வந்து சரியாக வந்து வாக்களிக்க முடியும் அப்படின்றது தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படை. அதனால் தகவல் குர்றான்னு சொன்னால் இவனுக்கு என்ன அடிக்குது? சுப்ரீம் கோர்ட் பார் பிரசிடென்ட் இவனுக்கு என்ன அடிக்குது? அப்போ இவனை யார் இயக்கிறது அப்படின்றதான் கேள்வி. நீ வக்கீல் சங்க சார்பில் நீ வந்து செஞ்சீங்கன்னா வக்கீல் சங்க பொதுக்குழு கூப்பிட்டு அந்த பிரச்சனையை வையே, உன்னை கிளிகளில் கிழிச்சு எடுத்துருவாங்கல்ல.
ம் ம்
அப்போ ஃப்ராடாக வந்து வக்கீல் சங்கம்னு சொல்லிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் சொல்லிக்கிட்டு ஃப்ராடாக வேற சங்கத்து பேரில் நீ அனுப்புறீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய மோசடி பேர் வழி இவன் மேலே கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணணும்.
ஓ
அவன் அப்படிதான் வந்து மோசடி பண்ணியிருக்கான், சரிங்களா? அவர் கேட்குறாரு, இப்போ ஜனாதிபதி தீர்ப்பு நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு. அயோத்தி தீர்ப்பு அப்படி நிறுத்தி வைக்க சொன்னால் நிறுத்திடுவியா? பாபர் மசூதி தீர்ப்பு நிறுத்தி வைக்க சொன்னால் நிறுத்திடுவீங்களா? அன்னைக்கு வந்து எல்லா தீர்ப்பையும் எல்லாம் ஏற்றுக்கிறணும் அப்படின்னு பேசுனா காஷ்மீர் தீர்ப்பு அப்படி நிறுத்தி வைக்க சொன்னால் நிறுத்திடுவியா? அன்னைக்கு அந்த தீர்ப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டீங்க. இப்போ இந்த கார்பரேட்டுக்கும் பிஜேபிக்கும் நெருக்கடி வந்தால் ஒரு தீர்ப்பு நிறுத்துறதுக்கு என்னென்ன சித்து வேலை பார்க்கணுமோ அத்தனை வேலையும் பார்த்தா எப்படி பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நான் 5 சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதக்கணக்கில் கேட்டு அவன் வந்து எத்தனை பக்கம் தீர்ப்பு வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தீர்ப்பை வந்து அவன் ஒரு பேங்க் ஆஃபீஸர் வந்து நான் கொடுக்க முடியாதுன்றான், ஒரு உச்ச நீதிமன்றத்தை மதிக்கலை, வேற நெருக்கடி பண்ணோன்னே கொடுக்குறேன்றான், கொடுத்துருக்கான் அன்னைக்கு. இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டு பார் பிரசிடென்ட்னு சொல்லி மோசடி பண்ணிட்டு அவர் வந்து இப்போ கடிதம் எழுதுறாரு, இதை வந்து நிறுத்தி வைங்க. எப்படி நிறுத்தி வைக்க முடியும்? என்ன காரணம்? என்ன கிளாரிஃபிகேஷன் இதில் வேணும்? குடியரசுத் தலைவர் வந்து ஒரு அரசியல் சட்ட ரீதியாக அவருக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அதை உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து அனுப்பி அதில் வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்கலாம், அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி வந்து நீதித்துறையோட சுதந்திரத்தில் இண்டிபெண்டன்ஸில் தலையிடுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
இப்போ திரௌபதி முர்முவோட தலையிட முடியாதா?
தலையிட முடியாது, யாருமே தலையிட முடியாது. எப்படி தலையிட முடியும்? நீங்கள் அதுக்கு வந்து சட்டப்படி வந்து நீங்கள் அதில் ரிவ்யூ ஃபைல் பண்ணலாம்.
ம் ம்
கேஸில் வந்து இதில் தவறு இருக்குது அப்படின்னா, தீர்ப்பு தவறாக இருக்குன்னா ரிவ்யூ ஃபைல் பண்ணுங்கள், மறு சீராய்வு மனு ஃபைல் பண்ணுங்கள், அதை விசாரித்து சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா க்யூரேட்டிவ் பெட்டிஷன் ஒன்று இருக்குது, அதை ஃபைல் பண்ணணும், அவ்வளோதான். ஒன்ஸ் சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சுன்னா அதான் ஃபைனல்.
ம்
மற்ற விஷயங்கள் இப்போ ராமர் கோயில் பிரச்சனைக்கு வந்து திரும்ப அதை எடுத்து வந்து விசாரிக்கணும்னு சொன்னால் கேட்பையா?
காஷ்மீர் பிரச்சனை திரும்ப விசாரிக்கணும்னு சொன்னால் கேட்பியா? ரஃபேலை மறுபடியும் விசாரிக்கணும்னா கேட்பியா? இப்போ உனக்கு சாதகமான விஷயம் மட்டும் நீ வந்து அப்படி கேட்க மாட்ட, எதிரான விஷயத்தை நீ இப்படி வந்து செய்யணும் அப்படின்னா இது குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரம் என்பது கிடையாது. அவர் சந்தேகம் இருந்தால் கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கேட்கலாம். ஆனால் இதில் என்ன சந்தேகம் இருக்குன்னு கேட்குறேன் நான். இதில் மக்களுக்கு தகவலை வெளியிடணும், வாக்காளனுக்கு வெளியிடணும், இது தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படைன்னு சொன்னதில் என்ன சந்தேகம் அவங்களுக்கு வரப்போகுது? அவங்க சொல்லியிருக்கிறாங்களா? நீ எதுக்கு
இல்ல, நீதி பரிபாலனையை வந்து நிலைநாட்டணும், நீதி வந்து பொதுவா பொது வழியில இயங்கணுன்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு.
அதெல்லாம் வார்த்தையெல்லாம் அப்படி ஜாலமாக வந்து எழுதுறாரு, அதெல்லாம் எழுதலாம். என்ன நீதி பரிபாலனை கெட்டு போச்சு? இதில் அரசியல் சட்டப்படி உச்சநீதிமன்றத்துக்கு பாராளுமன்றம் உருவாக்கும் சட்டத்தை தவறு என்று சொல்வதற்கு அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி ரத்து செய்வதற்கான உரிமை அதிகாரம் இருக்கா இல்லையான்னா இருக்கு. இது ஒரு குழந்தை கூட தெரியும். அதை இந்த இந்திய அரசியல் சட்ட சிஸ்டமே வந்து செக் அண்ட் பேலன்ஸ். ஒரு இடத்துல தவறுனா இன்னொரு இடத்துல வந்து பண்ணணும். ஒரு அரசு எதேச்சாரியார் அரசா பாராளுமன்றத்தில் ஃபுல் மெஜாரிட்டி இருக்குது, ஒரு சட்டத்தை கொண்டு வரான், மக்களுக்கு என்ன ரெமடி? இப்போ கோர்ட்டில் போய் இந்த சட்டம் வந்து அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு கேட்குறதா ரெமடி. ஜுடிஷியல் ரிவ்யூ பவர்ன்றது இந்திய அரசியல் சட்டத்தின் பேசிக் ஸ்ட்ரக்சர், இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு. அதை மாத்துறதுக்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு கிடையாது. கேசவானந்த பாரதி வழக்கில் 13 நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. இப்போ பாராளுமன்றத்தில் இல்லைன்னா ஒரு சட்டம் போட்டு சுப்ரீம் கோர்ட் இது விசாரிச்சது தப்பு அப்படின்னு ஒரு வேலையை பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த அதிகாரம் கிடையாதுன்னு பண்ணுவாங்க. ஆனால் அந்த உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தையோ உயர்நீதிமன்றத்தின் அதிகாரத்தையோ நீதித்துறையின் அதிகாரத்தையோ பறிப்பதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு கிடையாது.
ஓ, சட்டப்படியே.
சரிங்களா? சட்டப்படியே பாராளுமன்றத்துக்கு கிடையாது. அதான் உச்சநீதிமன்றத்தின் 13 நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு. 1973 அந்த தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதனால் ஜுடிஷியல் ரிவ்யூ பவர் நீதித்துறையின் வந்து ஒரு பாராளுமன்றமாக சட்டமன்றம் செய்கிற சட்டம் அரசியல் சட்டப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணுறதுக்கான அதிகாரம், அதை சரி தவறுன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு அரசியல் சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கு. அது பேசிக் ஸ்ட்ரக்சர், அதை வந்து மாற்ற முடியாது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட் விசாரிக்குது. நீ இது கோர்ட்டில் போய் அப்போ நீ சொல்ல வேண்டியதானே, நீங்கள் வந்து விசாரிக்கிற போதே உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லலை. இப்போ தீர்ப்பு வந்துருச்சு, கண்டெம்ட் போடுறாங்க, எக்ஸ்டென்ஷன் போடுறான், அப்பயும் நீ சொல்லலை. சொல்லாமல் இப்போ குறுக்கு வழியில் வந்து ஆல் இண்டியா பார் அசோசியேஷன் ஏதோ ஒரு லெட்டர் பேட் அமைப்பு வச்சு ஏதோ ஒரு கடிதத்தை எழுதி அதை வந்து போட்டு விடுறன்றது பச்சை அயோக்கியத்தனம். இது நாளைக்கு வந்து இது ஒரு டிபேட் ஆக்கி ஏதாவது ஒரு சிக்கல் பண்ணுறது, எலெக்ஷன் கமிஷன் இதை வெளிவிடாமல் தடுக்கிறது அப்படின்றதுக்கான சித்து வேலையை வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் செய்து அப்படி நீ பண்ணால் மக்கள் வந்து களத்தில் இறங்குவாங்க. அது எச்சரிக்கையாக வந்து நாங்கள் சொல்கிறோம். ஒரு லெவலுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டையே நீ வந்து கீழாக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் பிரசிடென்ட்டே வச்சு சித்து வேலை காட்டுனீங்கன்னா மக்கள் களத்தில் இறங்குவாங்க. ஜல்லிக்கட்டு போல் நாடு முழுவதும் களத்தில் இறங்குவாங்க. அதை பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ எதிர்கொள்ள முடியாது. எச்சரிக்கையாக சொல்கிறோம். இந்த fraud supreme court bar association president மீது இமிடியேட்டாக பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்கணும். அவனை பிரசிடென்ட் பதவியிலும் தூக்கணும். கார்பரேட்டுக்கு பிஜேபிக்கு கைக்கூலியாக யார் செயல்பட்டாலும் அவர்களை மக்கள் அடையாளம் காணணும்.
உறுதியாக விவரங்களை வந்து வெளியிடணும். அதற்கு எந்த தடை என்ன வடிவத்தில் வந்தாலும் உச்சநீதிமன்றமும் மக்களும் அதை முறியடிக்கணும்.
சார், இப்போ நீங்க சொல்லலாம் ஒரு புரிஞ்சு முடியுது. இன்னைக்கு ஏதோ ஒரு வழியா அதெல்லாம் மீறி வந்துருச்சுல்ல, SBI ஒப்படைச்சிட்டாங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், SBI ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் அதில் என்ன விவரம் வந்திருக்கு? 16,000 கோடிக்கு மேல் பணம் வந்து புழங்கியிருக்குது. இதில் வந்து கடைசி 2 வருஷத்தில் மட்டும் பாஜக 6,500 கோடி வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் முழு இதுக்கு முன்னாடியே வந்துச்சு. இப்போ அந்த தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஓகே.
இப்போ அந்த விவரங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ 6,500 கோடி பிஜேபி எதுக்கு வாங்குச்சு, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அந்த பணத்தை வச்சு கர்நாடகாவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்களா, கோவாவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்களா, மகாராஷ்டிராவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்களா, தீவிரவாதத்துக்கு பயன்படுத்துனீங்களா, உங்கள் கேடர்ஸுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு மற்றவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்குறதுக்கு பயன்படுத்துனீங்களா, என்னென்ன பண்ணீங்க, ரிஷி சுனக்கு அங்கே வந்து பிரதமராக கொண்டு வர்றதுக்கு இங்கிலாந்துக்கு அந்த பணம் போச்சா, என்னென்ன விஷயன்றது எல்லா விஷயம் வரும். அப்போ இது ஒன்று, பிஜேபி எப்படி பயன்படுத்துச்சுன்னு. ரெண்டாவது, எந்தெந்த கார்பரேட் எது கொடுத்தான், அதை கொடுத்து இப்போ அதானி கொடுக்குறான், கொடுத்துட்டு உன்கிட்ட என்ன சலுகை வாங்கினான், நீரவ் மோடி பணம் கொடுக்குறான், கொடுத்துட்டு என்ன சலுகை வாங்கினான், மல்லையா பணம் கொடுக்குறான், கொடுத்துட்டு என்ன சலுகை வாங்கினான். இப்போ இந்த விஷயம் பூரா வந்து வரும். ஏற்கனவே மும்பையில் கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தான். அதே போல் நீங்கள் எத்தனை பேர் இடி ரைடு நடத்துனீங்க, அதுக்கு பிறகு எவ்வளோ பேர் பணம் கொடுத்தோம். இப்போ மொத்த விவரங்களும் வந்து வெளியில் வரும்போது இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஊழலாக இது வந்து மாறும். அந்த ஊழலுக்கான நேர்மையான விசாரணை என்பது மக்கள் வந்து கேட்பாங்க. தேர்தலில் பிஜேபிக்கு இது மிகப்பெரிய அடியாக இருக்கும். எங்கே போனாலும் மோடி இதை பதில் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நேர்மையானவர், ஊழலற்றவர், சொத்து குடும்பத்துக்கு சொத்தே சேர்க்கலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் அதானிக்கு பினாமியா இருக்கிறார் அப்படின்றத எதிர்கட்சியில எல்லாம் சொல்கிறோம். நீங்கள் பினாமியா இருக்காரா இல்லையான்றது இப்போ டீட்டெயில் வந்தால் தெரிஞ்சிடும். இல்லை டீட்டெயிலும் சித்து வேலை பண்ணியிருக்காங்களான்றது தெரிஞ்சிடும்.
ஓ, அதுவும் தெரிஞ்சிருமா?
ஆமாம், தெரியும். மொத்தத்தில் வந்து பிஜேபிக்கு இந்த தேர்தலில் கழுத்தை நெருக்கிற ஒரு விஷயமா வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் பிரச்சனைன்றது வந்து தேர்தல் பத்திர பிரச்சனை என்பது மாறி இருக்கிறது. 15ஆம் தேதி வரை வெயிட் பண்ணுவோம். 15ஆம் தேதி வந்து சரியான தகவல் அவங்க வந்து கொடுக்கணும். ஏற்கனவே பாதி தகவல் வந்துருச்சு, அதை மறைக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷன் இனியும் தப்பிக்க முடியாது. இமிடியேட்டாக அதை வந்து பண்ணணும். பண்ணலைன்னா மக்கள் எழுச்சி நிச்சயமாக வெடிக்கும்.
நன்றி சார்.
நன்றி.